அதென்ன பாசம் சிறுகதை. ஆசிரியர் ரேவதி அவர்கள். பொன்னம்மா மகிழ்ச்சியும் வியப்பும் கலந்த முகத்தோடு குருவை நிமிர்ந்து பார்த்தாள். குரு, உண்மையாகவா சொல்லுகிறாய்? எனக்கு பாலாஜி தரிசனம் கிடைக்கவா போகிறது? ஆமாம் பொன்னம்மா. தனக்கு வர லீவு கிடைக்காததால் கோபுவை அழைத்து கொண்டு பிரார்த்தனையை செலுத்தி முடியிறுக்கி அனுப்பும்படியாக மாப்பிள்ளையிடமிருந்து எனக்கு கடிதம் வந்திருக்கிறது. எங்களோடு நீயும் வரப்போகிறாய். நாளைக்கு காலையில கிளம்ப போகிறோம் என்று கூறிவிட்டு போனார் குரு. குரு கொடுத்துவிட்டு போன பிரசாதத்தோடு திண்ணைக்கு நகர்ந்து விட்டாள் பொன்னம்மா. 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவள் இருந்த இருப்பு என்ன, இப்பொழுது இருக்கும் நிலை என்ன? வாசுவுக்கு கருமம் முடிந்த கையுடனேயே பிள்ளைகள் நால்வரும் கிடைத்ததை சுருட்டுவதில் ஒருவனுக்கு மற்றவன் குறைந்தவன் இல்லை என்பதை காட்டினார்கள். அப்பாவின் நினைவாக தாயாரிடம் இருக்கட்டும் என்று கட்டில், பீரோ, மேஜை, நாற்காலிகள், பெரிய பெரிய நிலை கண்ணாடி, கை கடிகாரம், மெத்தை, தலையணை, போர்வை என்று எதையுமே விட்டு வைக்காது போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து வைத்து கொண்டார்கள். இந்த ஜட பொருள்களை தவிர அப்பாவின் சுக துக்கங்களில் பங்கு கொண்டு அவரோடு வாழ்ந்து அவர்களை ஈன்று ஊட்டி வளர்த்து உயர்த்தி உருவாக்கிய ஒரு உயிர் பொருள் கைம்பெண்ணாகி அவர்களுடைய ஆதரவை எதிர்நோக்கிய நிலையிலே இருக்கிறது என்ற எண்ணம் ஒருவனுக்கு கூட தோன்றவில்லை. வாசுவின் காரியங்களெல்லாம் முடிந்து பிள்ளைகளெல்லாம் ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தது. பொன்னம்மாவை யார் அழைத்து கொண்டு போவது என்ற பேச்சு தொடங்கியது. ஜெம்ஷெட்பூரில் குளிர்காலத்திலே உடம்பு விரைத்து போகும், கோடை காலத்தில் மண்டை வெடித்து போய்விடும். அம்மாவால் அந்த அதீத சீதோஷண நிலைக்கு தாக்குப்பிடிக்க முடியாது என்று கலன்று கொண்டான் பெரியவன் ரமணி. நான் இருக்கும் இடத்திலே தலையை காலை வலித்தால் சட்டென்று கவனித்து கொள்ள டாக்டர் வசதி இருக்காது என்று விலகி கொண்டான் இரண்டாவது பிள்ளை மணி. அவன் தண்டகாரண்ய அபிவிருத்தி திட்டத்திலே பணியாற்றி வந்தான். பம்பாயிலே 50 குடித்தனத்துக்கு நடுவிலே 2 அறைகளுக்குள் குடித்தனம் நடத்துகிறவன் நான். அம்மாவின் ஆச்சாரத்துக்கெல்லாம் அங்கே வசதி இருக்காது என்று கலற்றி கொண்டு விட்டான் மூன்றாவது மகன் சேகர். கடைசி பிள்ளை வேணுவுக்கு என்ன காரணம் கூறுவதென்று தோன்றவில்லை. அவனுக்கு தோன்றியவற்றை ஏற்கனவே எல்லோரும் கூறிவிட்டார்கள் போல இருக்கிறது.
அவன் பேசாது விழிப்பதை கண்டதும், ஏண்டா இவர்கள் மாதிரி உனக்கு கொஞ்சம் தோன்றவில்லையா என்று வேதனையோடு கேட்டு சிரித்த பொன்னம்மா, அடே பிழைக்க தெரியாதவனே, இவர்கள் மாதிரி ஏதாவது காரணம் கூறவில்லை என்றால் என்னை உன் தலையிலே கட்டி விடுவார்களடா. உனக்காக நானே ஒரு காரணம் கண்டுபிடித்து தருகிறேன். நீ இருப்பது 3வது மாடி குடித்தனம் தானே? அம்மா உன்னால் அடிக்கடி மாடிப்படி ஏறி இறங்க முடியாது என்று கூறி தப்பித்துக்கொள் என்றாள். தாயின் முகத்தை கூட பார்க்க துணிவு இல்லாது 4 பிள்ளைகளும் பார்வையை தாழ்த்தி கொண்டார்கள். ஏண்டா இப்படி கவலைப்படுகிறீர்கள்? உங்களையெல்லாம் அப்பா சரியானபடிதான் எடை போட்டு வைத்திருக்கிறார். நான் தான் குருட்டு பாசத்தில் எதுவுமே தெரியாது பிச்சியாக இருந்தேன். யார் வருந்தி அழைத்தாலும் சரி, இந்த வீட்டை விட்டு நான் எங்குமே வரவே மாட்டேன். யாருக்கும் பாரமாக இருக்கவும் மாட்டேன். அதோடு யாரும் எனக்கு பைசா கூட அனுப்ப வேண்டாம். வாடகை பணம் எனக்கு போதும். மாதத்துக்கு ஒரு கடிதம் முடிந்தால் போடுங்கள், அது போதும் என்று கூறிவிட்டாள் பொன்னம்மா. கூறியபடியே 6 மாதங்கள் வரையிலும் யார் கையையும் எதிர்பார்க்காது தனியாக கிராமத்தில் இருந்து காட்டினாள். அது இரத்த அழுத்தத்துக்கு பிடிக்கவில்லை. தனியாக இருக்கிறாளே என்று துணைக்கு அது அவளை தேடி வந்தது. பொன்னம்மா தலை சுற்றி விழுந்து விட்டாள். 4 பிள்ளைகளுக்கும் தந்தி கொடுத்து வரவழைத்தார் குரு. தந்தையை பார்த்துவிட்டு 4 பிள்ளைகளும் பதறிக்கொண்டு ஓடி வந்தார்கள். பொன்னம்மா இனி தனியாக இருப்பது நல்லது அல்ல என்று வைத்தியர் கூறிவிட்டார். தனியாக இருக்க முடியும் என்று அவள் எவ்வளவோ வாதாடி பார்த்தாள். வீட்டை கிரயம் பேசி விற்றுவிட்டு பங்கு போட்டுக்கொள்ள என்ன காரணம் கிடைக்கும் என்று தேடிக்கொண்டு இருந்த பிள்ளைகள் வைத்தியர் கூறியதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு ஆளுக்கு 6 மாதங்கள் பொன்னம்மாவை வைத்துக் கொள்வது என்று முடிவு செய்தனர். பொன்னம்மாவின் அனுமதியோடு வீட்டை விற்றார்கள். பங்கு போட்டு கொண்டார்கள். வேறு வழியே இல்லாது பொன்னம்மா பிள்ளைகளோடு வாழ கிளம்பினாள். முதல் முறையாக மூத்த பிள்ளை ரமணி ஜம்ஷெட்பூருக்கு அழைத்து கொண்டு போனான். ரமணியின் மனைவி பலே கெட்டிக்காரி. பொன்னம்மா இருந்த 6 மாதங்களில் 3 மாதங்கள் வரையிலும் அவளை அப்பளம் வடகம் இட வைத்து விட்டாள். சமையல் பக்குவ முறைகளை கேட்டுக்கொண்டு பத்திரிகைகளுக்கு எழுதி காசாக்கி கொண்டாள். அவளை வீட்டுக்கு காவல் வைத்துவிட்டு மதுரா, கங்கை, காசி, பத்ரிநாத் என்று புண்ணிய தலங்களுக்கு கஷேத்ராடனம் போய் வந்தாள். எப்படியோ 6 மாதங்களை அங்கே கழித்துவிட்டு கிளம்பினாள் பொன்னம்மா. அண்ணனுக்கு ஏற்ற தம்பியாகத்தான் இருந்தான் தண்டகாரண்யத்தில் இருந்த இரண்டாவது மகன் மணி. கிழிந்த புடவையோட வங்கரை கோலத்திலே வந்து இறங்கிய தாயாரை கண்டதும், என்ன அநியாயம், ஒரு நல்ல புடவையை கூடவா வாங்கி தரமாட்டான் அண்ணா என்று அவன் கடிந்து கொண்டதும், அன்று மாலையே மனைவியோடு கடைக்கு போய் 2 புடவைகள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்ததும் புண்பட்டிருந்த பொன்னம்மாவின் மனதுக்கு இதம் அளித்தது. அதிக மன வருத்தம் இல்லாத 6 மாதங்களை கழித்துவிட்டு கிளம்பினாள் பொன்னம்மாள்.
ரயிலுக்கு கிளம்புகின்ற நேரத்திலே 6 மாதங்களுக்கு முன்பு அவள் ஜம்ஷெட்பூரிலிருந்து வந்தபோது உடுத்தி கொண்டு வந்த கிளிசல் புடவையை எடுத்துக்கொண்டு வந்தாள் சுமதி. நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகளை இங்கேயே வைத்துவிட்டு இதை உடுத்தி கொண்டு போய்விடுங்கள் என்றாள். திகைத்து போய் மகனை பார்த்தாள் பொன்னம்மா. சுமதி சொல்லுவது சரிதானே அம்மா? உனக்கு நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகள் இங்கேயே இருக்கட்டும், அதை யாரும் எடுக்க மாட்டோம். அடுத்த முறை இங்கு வரும்போது நீயே உடுத்தி கொள்ளலாம் என்ற மனைவியின் கூற்றை ஆதரித்தான் மணி. அவமானத்தால் உடல் கூசி போன பொன்னம்மா, பூமி தாயே, அடுத்த முறை இவர்களிடம் வரும்படி வைத்து விடாதே அம்மா, அதற்குள் எனக்கு ஒரு வழிகாட்டு என்று மனதிற்குள்ளாக வேண்டிக் கொண்டாள். மூன்றாவது மகன் சேகர் பம்பாயிலிருந்தான். பொன்னம்மா அங்கு போய் சேர்ந்தாள். அவனுக்கு 2 பிள்ளைகள், மூன்றாவது பெண், கை குழந்தை பருவம். வீட்டு நிர்வாக வேலைகளெல்லாம் பொன்னம்மாள் பொறுப்பில் வந்தன. 3 ஆண்டுகள் அவள் அங்கேயே இருந்தாள். அம்மா, 2 வருஷங்களுக்கு ஒரு முறைதான் என்னுடைய முறை வர வேண்டுமானால் சேர்ந்தாற் போல உன்னை 3 வருஷங்கள் வைத்து கொண்டு விட்டேன். அதனால் இன்னும் 6 வருஷங்கள் பொறுத்துத்தான் நீ என்னிடம் வர வேண்டும் என்று வழி அனுப்பி வைத்தான் சேகர். தன்னுடைய சுய நலத்துக்காகத்தான் அவளை 3 ஆண்டுகள் வைத்து கொண்டோம் என்பதை அவன் மனம் எண்ணி பார்க்கவே இல்லை. ஓ என்று அழுது ஆற்றிக்கொள்ளக்கூட வழி இல்லாது அத்தனை சுமையையும் நெஞ்சிலே தாங்கிக் கொண்டு கடைக்குட்டி வேணுவிடம் வந்தாள் பொன்னம்மா. வேணுவின் மனைவி ராதாவும் வேணு பணிபுரிந்த பேங்கியில் வேலை பார்த்து வந்தாள். பொன்னம்மா வந்து சேர்ந்த அடுத்த நாளே ராதா வேலைக்காரிக்கு சீட்டு கிழித்து விட்டாள். பொன்னம்மாவுக்கு இந்த வேலைகளெல்லாம் புதிது இல்லை. இன்னும் கேட்க போனால் நோட்டுக்காரி மாதிரி சும்மா உட்கார்ந்து கிடக்க அவளுக்கும் முடியாது. அதனால் ஓரளவு விருப்பத்துடனேயே அவள் சமையல் வேலை பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் அடுத்தபடியாக வேணுவும் ராதாவும் செய்த செயல்தான் அவளுக்கு பொறுக்க முடியவில்லை. சாப்பிட்டு விட்டு பேங்குக்கு கிளம்பும்போது துணிமணிகள் வைத்திருந்த அறை, பண்டம் பாத்திரம் வைத்திருந்த அறை, சமையல் அறையிலே நெய், எண்ணெய், சர்க்கரை, காப்பி பொடி வைத்திருந்த பீரோ இவற்றை பூட்டி கொண்டு சென்று விட்டார்கள். மகனும் மருமகளும் தன்னை நம்பவில்லை, திருடியைப் போல எண்ணுகிறார்கள் என்ற நினைப்பு பொன்னம்மாவின் உள்ளத்தை கரையானாக அரித்தது. மீண்டும் அவளுக்கு இரத்த அழுத்தம் வந்து தலை சுற்றி கீழே விழுந்து விட்டாள். என்னை நோயாளி என்று யாரும் வைத்து சீராட்டவில்லையடா குரு. நான் யாருக்கும் பாரமாக இருக்கவில்லை. எல்லோரும் ஏதாவது ஒரு வகையிலே என்னால் ஆதாயம் அடைந்தார்களானால் அந்த நன்றி கூட ஒருத்தருக்கும் இல்லை. இனி நான் அவர்களிடம் போக மாட்டேன் என்று கிராமத்துக்கு திரும்பிய பொன்னம்மா குரு வீட்டு திண்ணையிலே குடியேறிவிட்டாள்.
பற்றற்ற சருகு போல ஞானியாக மாறியிருந்த பொன்னம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை இருந்தது, திருமலைக்கு சென்று பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்று. குருவின் ஒரே மகள் கல்கத்தாவிலே வாழ்க்கைப்பட்டு இருந்தாள். பேரன் கோபுவுக்கு திருப்பதியில் முடி இறக்கி அனுப்பும்படி மாப்பிள்ளையிடமிருந்து கடிதம் வந்திருந்தது. தாம் கவனித்து வந்த கோவில் காரியங்களை செய்ய 2 நாட்களுக்கு வேறு ஏற்பாடு செய்துவிட்டு பெண்ணையும் பேரனையும் பொன்னம்மாவையும் திருமலைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்தார் குரு. பாலாஜி தரிசனம் கிடைக்கப் போகிறது, தன் ஏக்கம் தீரப்போகிறது என்று மகிழ்ந்து இருந்தாள் பொன்னம்மா. என்ன பொன்னம்மா, சௌக்கியமா என்று ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். பட்டணத்து வழக்கறிஞர் தர்மராஜன் தன் மனைவி ரங்கத்தோடு நின்று கொண்டிருந்தார். ஆண்டுக்கு ஒரு முறை மாமனார் திதியை நடத்துவதற்காக இருவரும் கிராமத்துக்கு காரிலே வருவார்கள். ஒரு வாரம் இருந்துவிட்டு போவார்கள். பொன்னம்மா, உன் இரண்டாவது பிள்ளை மணியையும் அவன் மனைவி சுமதியையும் போன வாரம் சென்னையிலே பார்த்தோம். திருப்பதியில் கல்யாணமாச்சே. அவர்கள் பெண் ராதிகாவுக்கு அவள் கணவனுடனும் குழந்தையுடனும் லண்டன் போகிறாளாம். மாப்பிள்ளைக்கு அங்கு ஏதோ பயிற்சியாம், திரும்பி வர 8 வருஷம் ஆகுமாம் என்றார் வக்கீல். ராதிகாவின் குழந்தையை உன் கொள்ளு பேரனை நீ பார்த்ததே இல்லையே பொன்னம்மா. அந்த சிரிப்பு, நெற்றியின் வளைவு, கோபமாக பார்ப்பது எல்லாம் உன் வீட்டுக்காரர் ஜாடைதான். சின்ன வயதிலே அவர் அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். உனக்கு ஆசையாக இருந்தால் எங்களோடு வாயேன், காரிலே இடம் இருக்கிறது. அடுத்த வாரம் அனுப்புவதாக வரும்போதே திரும்பி அழைத்து கொண்டு வந்து விடுகிறோம் என்றாள் ரங்கம். குரு, திருமலைக்கு ரிசர்வ் செய்திருக்கிறாயே, அந்த டிக்கெட்டை திருப்பி கொடுத்தால் யாராவது வாங்கிக் கொள்வார்களா என்று கேட்ட பொன்னம்மாவை குரு திகைப்போடு பார்த்தார். கொள்ளு பேரனோட மணி சென்னை வந்திருக்கிறானாம். குழந்தை அப்படியே அவர் ஜாடையாக இருக்கிறானாம். ரங்கம் சொன்னாள். அவளோடு நானும் போகலாம் என்று இருக்கிறேன். உனக்கு சூடு சொரணையே கிடையாதா? அவர்கள் யாராவது உன்னை அழைத்தார்களா? அழைக்காவிட்டால் என்னடா, நான் போனால் பார்க்கக்கூடாது என்று கூறிவிடுவார்களா? என்னுடைய குடும்ப விருட்சத்தின் கிளையிலே புதிதாக கிளர்த்து இருக்கும் துளிர் என்னால் எப்படியடா பார்க்காமல் இருக்க முடியும்? அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் லண்டனுக்கு போகின்ற அந்த குழந்தை இந்த பங்கரை பொன்னம்மாவின் கொள்ளு பேரன் என்பதை யாராலும் அழிக்கவே முடியாது குரு. என்னை கொள்ளுப்பாட்டி என்று கூறி கொள்ள அவன் வெட்கப்பட்டாலும் அவனை என் கொள்ளுப்பேரன் என்று கூறி நான் பெருமைப்படுவதை யாரால் தடுக்க முடியும்? பாலாஜி திருமலையிலே தான் இருப்பான், எங்கும் போய்விட மாட்டான். ஆனால் என் கொள்ளுப்பேரன் லண்டனுக்கு போனால் திரும்பி வர 8 வருஷங்களாகுமே. அதுவரையிலும் நான் இருப்பேனோ மாட்டேனோ? கோபித்து கொள்ளாதேடா குரு, அடுத்த வாரம் வந்து விடுகிறேன். புடவையை இடுக்கிக் கொண்டு போகின்ற பொன்னம்மாவையே பார்த்தார் குரு. அன்பானவர்களே, ரேவதி அவர்கள் எழுதிய அதென்ன பாசம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.